45 வருஷம் ஆயிடுச்சு. எடிட்டராக ஒரு 85 படம் எடிட்டிங் பண்ணிருக்கேன். எட்டாவது படிக்கிறப்ப இருந்தும் விஜய் சாரோட பெரிய ரசிகன். அதே மாதிரி விஜய் சார் நடித்த பல படங்களை பார்த்துட்டு வளர்ந்தவன். அப்பெல்லாம் எனக்கு தெரியல, அந்த படம் பார்க்குறப்பெல்லாம் இண்டஸ்ட்ரி வருவேன், ஒரு படம் பண்ணுவேன்னு தெரியல. +2 முடிச்ச பிறகு கிரிக்கெட்டில் இருந்தேன். கிரிக்கெட்டில் பெருசாக ஒன்றும் பண்ண முடியல, ஏன்னா அங்கே பணம் ரொம்ப தேவைப்பட்டுச்சு. அதை விட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு சூஸ் பண்ணுறப்ப சினிமா இண்டஸ்ட்ரின்னு முடிவெடுத்தேன். +2 முடிச்சிருந்தா இண்டஸ்ட்ரி வந்து எடிட்டிங் பழவி ஒரு 35-40 படத்துக்கு அசிஸ்டன்ட் டேரக்டர், கோ டேரக்டராக நடித்து எடிட்டர் ஆகி, அப்புறம் முதல் அப்புறம் இந்த இண்டஸ்ட்ரி வந்த டைம்லேருந்தே படம் பண்ணணும், ஒரு டைரக்ஷன் பண்ணணும்னு. என் ஃபஸ்ட்டு படம் வந்து விஜய் சாரோட ரசிகனை மாதிரி ஒரு கதை வச்சு தான் படம் பண்ணணும் அப்புறம் இருந்து ஒரு கனவு இருந்துச்சு. அந்த கனவு இப்போ தான் ஃபுல்ஃபில்லாக இருக்குது. படத்தோட ட்ரெய்லர் ஆகட்டும், சாங் ஆகட்டும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கண்டென்ட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஒரு சின்ன படமானாலும் கூட ஒரு கண்டென்ட் வச்சுட்டு அந்த படத்துக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் என்டையர் டீம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த படமும் கம்ப்ளீட் ஆகி அவுட்புட்டு வந்த பிறகு எல்லாம் பெருசாக டெக்னீஷியன்லாம் யாரும் இல்லை. அப்போ எப்படி இந்த படத்தை ப்ரமோட் பண்ணுறது, எப்படி இதுவே ஒரு வழிக்கு கொண்டு வரணும் வந்தப்ப நம்ம சார் ஜாகுவார் தங்கம் சார் போய் அவர் வீட்டில் பார்த்தேன். கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக சப்போர்ட்டிவாக இருந்தார். அப்போ ஒரு ஜோஷ் வந்துச்சு, பரவாயில்லப்பா, நம்மளுக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ப்ரோக்ராம்க்கு வந்தால் எல்லாரும் கூட ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவோ ஒரு கஷ்டப்பட்டு ஒரு படம் பண்ணாலும் அந்த படத்தை உங்ககிட்ட மாத்திரம் கொண்டு வரலாம். இங்கிருந்து அந்த படம் எப்படி இருக்குங்கிறது அந்த மக்கள்கிட்ட போய் சேர்த்துறது எல்லா மீடியா, ப்ரெஸ் எல்லாரும் உங்களோட ஒரு பொறுப்பு இருக்குது. தயவு செஞ்சு ஒரு புது டீம், ஒரு புது படம், சின்ன படம் பண்ணியிருக்கு. சின்ன படமும் இதை எடுத்துக்காம ஒரு கண்டென்ட் வைஸாக படமாக இதை எடுத்துட்டு ஒரு நல்ல வழிக்கு இந்த படம் நீங்கள் எல்லாரும் கொண்டு வர மாதிரி சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா எல்லாருக்கும் thank you.
நான் பெங்களூர் கிட்ட வந்திருக்கிறேன். First of all, I would like to thank நான் துர்கா பிரசாத் சார், அவர் எஸ்பிஆர் பிக்சருக்கு thank you சொன்ன. இது மனு படத்தில் மனு கேரக்டர் ரொம்ப பாசிட்டிவ் கேரக்டர் தான். அது கேரக்டர் பில்டப் பண்ணிருக்கு, ஒரு யூனிக்காக இருக்குது. எல்லாருக்கும் நன்றி. ப்ளீஸ் உங்கள் சப்போர்ட் வேணும். நன்றி.
படத்தில் நான் ஒரு, அதாவது வில்லன் ரோல் பண்ணியிருக்கேன். என்னை நம்பி இந்த ரோலை கொடுத்த டைரக்டர் துர்கா பிரசாத் சார், ரொம்ப thanks sir.
சார், இவர் இல்லாமல் வேற யாராக இருந்தாலும் இதை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்க முடியாது சார். இந்த விழா கொண்டாடுவாங்களா அந்த மாதிரி இவர். ஒரு நாள் ஷூட்டிங் காலையில் ஆரம்பிக்கிறோம், அருணாச்சலம் ரோட்டில் சார், மெயின் ரோட்டில் பிளாக்கெல்லாம் பண்ணல, அப்படியே எடுக்க ஆரம்பிக்கிறோம். 8:30 மணி 9 மணிக்கு மழை வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, மழை விட்டோடனே தான் திரும்பி ஆரம்பிப்பார், அது வரைக்கும் பிரேக் எடுத்துருவான்னு நினச்சா அப்படியே கண்டினியூ பண்ணிட்டாரு. ஈவினிங் 4:30 5 மணி வரைக்கும் மழையிலேயே எடுத்தோம், ஃபுல்லாக எடுத்து தான் முடித்தார். அந்த மாதிரி ஒரு person sir. Thank you sir, great. அதே மாதிரி ப்ரொடியூசர் சதீஷ் சாருக்கும் என்னோட thanks சொல்லிக்கிறேன் சார். Thank you sir. Media எல்லாரும், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks வந்ததுக்கு. உங்கள் சப்போர்ட் இல்லாமல் இந்த படம் பெரிய லெவலுக்கு ரீச் ஆகுது. மக்கள்கிட்ட ரீச் ஆகணும், அவங்க எங்களை பாராட்டணும். பார்த்துட்டு நாங்களே பேசினா பத்தாது, மக்களும் இதை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு பேசணும். Thank you very much. Thank you.
புது ப்ரொடியூசர் சொல்லுவாங்க. இவருக்கு சான்ஸ் கொடுத்த ப்ரொடியூசர் சதீஷ் அவர்களுக்கு நம்ம வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். அவர் வந்திருக்காரா? சரி, அவருக்கு ஒரு கைத்தட்டு பாராட்டு தெரிவிச்சுக்குவோம். ஏன்னா ஒரு தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் தான் அந்த படத்தில் சம்மந்தப்பட்ட அத்தனை டெக்னீஷியன் குடும்பமும் நல்லா இருக்கும். அதை உணர்ந்து ஒரு டைரக்டர் இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து ஒரு தயாரிப்பாளர் காப்பாற்ற படம் பண்ணியிருக்கிறாருன்னா அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சொன்னார், நான் வந்து விஜயோட பெரிய ரசிகன் அப்படின்னு சொன்னார். ஆனால் நான் சொல்லப்போனால் நான் தான் விஜயோட முதல் ரசிகன். என்னன்னு கேட்டால், அவர் பிறந்ததுலேருந்து வளர்ந்த வரைக்கும், இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்க வரைக்கும், இன்னும் வளர்ற வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ரசிச்சுக்கிட்டே இருக்கேன். அவர் வந்து 3 வயசு அப்படி இருக்கும்போதே அவருடைய வளர்ச்சியை வந்து நாங்கள் கொண்டாடணும். ஏன்னு கேட்டால், எங்கள் வீட்டில், எங்கள் ஃபேமிலியில் முதல் பேரன். அதனால் அவருக்குன்னு ஒரு தனி மரியாதை எப்பயுமே உண்டு. வீட்டில் எல்லாருக்குமே தெரியும், ஒரு நம்ம ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கிற இடத்துல ஒரு குழந்தை பிறந்தாவே எல்லாரும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த இடத்துல இன்னைக்கு விஜய் வந்து பெரிய பெரிய லெவலில் போகும்போது நாங்களும் அவரை பார்த்து சந்தோஷப்படுறோம், ஆச்சரியப்படுறோம். அது மாதிரி அவரை வச்சு இயக்குனர் வந்து ஒரு முழு பாடலே கம்போஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். இவன் தாண்டா இவன் தாண்டான்னு சொல்லிட்டு 6 வருஷத்துக்கு முன்னால் இதே மாதிரி ஒரு ரசிகர், இதே மாதிரி ஒரு விஜய் ரசிகர் அப்படின்ற முறையில் ஒரு படம் எடுத்தோம். பட் அந்த படம் இன்னும் வரலை, சில பிரச்சனைகள் அது நின்று இருக்கு. இன்னொன்று, இதே தேட்டரில் தான் அந்த படத்தோட எல்லா வேலைகளும் பண்ணோம், ஏவிகே ஸ்டுடியோவில் தான் பண்ணோம். அதை மாதிரி இப்போது இந்த டீமை பற்றி சொல்லணும் அப்படின்னா, சின்னதாக பண்ணியிருந்தாலும் சிக்கனமாக பண்ணியிருந்தாலும் வளமையாக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம ஒரு பாராட்டு கொடுத்துடலாம். அடுத்தது ஏன் தொழில்நுட்ப கலைஞர்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே நம்மளுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்காங்க. அவங்களால மட்டுமே வந்து அடுத்த கட்டங்கள் என்னன்னு யோசிக்க முடியுது. ஏன்னா ஏற்கனவே இருந்தவங்க எல்லாமே வந்து ஒரு லெவல் வந்த உடனே அந்தந்த லெவலில் அப்படி அப்படியே நின்றுடுறாங்க. ஓகே, நம்மளுக்கு இது போதும்னு நினைக்கும் போது இது போதும், மக்களுக்கு இது கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் புதுசாக வர்றவங்க அப்படி நினைக்கிறது இல்லை. இன்னும் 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 இன்னும்னு ஏதோ தேடுறாங்க. அவங்க தேடுதல் எல்லாமே வெற்றியடைய வாழ்த்துக்கள். உங்களை போல நானும் இந்த படத்தை திருடலோட வேடிக்கை பார்க்க ரெடியாக இருக்கேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். Thank you.
நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி தோழர்களுக்கும் அதற்கு அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் எங்கள் அண்ணன் விஜயமுரளி அண்ணன், Selva sir, ACR Saravanan sir, hero, villain Isaac sir, villain தானே சார், ஹீரோவா? சார் சார் ராஜா வெங்கட் சார், எல்லாத்துக்கும் மேலே டைரக்டர் வாங்க சார். அவர் கை தட்டுங்க சார். அவர் ஒரு பாத்திரத்தில் இருக்கார். நல்லா பண்ணியிருக்கீங்க சார், வாழ்த்துக்கள் சார், நல்லா பண்ணியிருக்கீங்க. படம் மிகப்பெரிய வெற்றி அடைய மனமார்ந்த இந்த எல்லாரும் இன்னொரு வாட்டி கை தட்டுங்க சார், மனமார வெற்றி அடைய இந்த படம். ஏன்னா அவர் வெள்ளந்திரியாக இருக்கார், மனசில் ஒன்றுமே இல்லை, ஓப்பனாக பேசுகிறாரு. அதனால் இந்த படம் வெற்றி அடையணும். ஏன்னா விஜய் சாரை பற்றி தொற்றிருக்கீங்க. நான் கூட என் படத்தில் விஜய் சார் வச்சு ஒரு சீன் பண்ணியிருந்தேன், நான் சூர்யாங்கிற படம் டைரக்ட் பண்ணும்போது. அதே மாதிரி வந்து நிச்சயமாக அவர் ஒரு நல்ல மனிதர். விஜய் சார் வந்து நான் வந்து சின்ன குழந்தையில சட்டமுறை இருட்டையிலேருந்து தெரியும், பார்த்துட்டே இருக்கேன். யாருக்கும் கெடுதல் பண்ணுங்கிற எண்ணம் அவர் கிடையாது, நல்லது பண்ணுங்கிற எண்ணம் மட்டும் இருக்கும். அதனால் அந்த எண்ணம் இருக்கிறதுனால இந்த படத்தில் நீங்கள் அவரை சேர்த்துக்க நிச்சயமாக அந்த படம் வெற்றி பெறும், வெற்றி பெறணும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஹீரோ நல்லா நடிச்சிருக்காரு, ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு, ஒரு மூமெண்ட்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. அவரு பிரமாதமாக, ஐசக் சாரும் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காரு. உண்மையில ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நீங்களும் நடிச்சிருக்கீங்களா சார்? இல்லை உங்களே மாதிரி 2-3 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? இவர் சார் மாதிரியே 2-3 பேர் வந்தாங்க, இவரும் நடிச்சிருக்காருன்னு நினச்சிட்டேன். ஓகே, இருந்தாலும் படம் ரொம்ப நல்லாயிருக்கு, பாட்டு நல்லாயிருக்கு, ட்ரெய்லர் நல்லாயிருக்கு. அதில் ஒர்க் பண்ண அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஐசக் சார் சொல்லும்போது சொன்னார், சாலிகிராமத்தில் மலையோட மலையை எடுத்துக்கிட்டே இருந்துட்டார் அப்படின்னு சொன்னார். உண்மையில் அதான் டைரக்டர், எதாக இருந்தாலும் சரி உடனே பிடிச்சி படத்தை முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிருக்காருல. ஏன்னா இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, டைரக்டர்னு வந்துட்டு சும்மானா ஆட்டை போட்டுகிட்டே இருக்காங்க. நான் அந்த படம் பண்ணேன், இந்த படம் பண்ணேன், எனக்கு 1 கோடி லட்சம் எடுக்கொடு அப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இடையில பார்த்துருப்பீங்க, நிறைய நம்ம பத்திரிகை நண்பர்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் படமே எடுக்கலை, படம் எடுக்காமலே நஷ்டம் எடுக்கிற 1.5 கோடி. அதான் ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அதனால தான் நான் சொன்னேன், தயாரிப்பாளர்னு ஒரு இது வரணும்னா படம் எடுத்து சென்சார் பண்ணியிருக்கணும், டைரக்டர்னா ஒரு படம் பண்ணியிருக்கணும். இப்போ டாக்டர் படிச்சுக்கிட்டே இருக்கணும்னா டாக்டர் ஊசி போட முடியாது, ஆப்ரேஷன் பண்ண முடியாது. என்னென்ன அது படித்து அது சர்டிஃபிகேட் வாங்கின பிறகு தான் வாங்க முடியும். இதில் மட்டும் சினிமாவில் மட்டும் நான் டைரக்டர், நான் ப்ரொடியூசர்னு சும்மா நான் சொல்லி பணத்தை ஆட்டை போடுறாங்க எல்லாத்தையும். அதுக்காகவே நிறைய பேர் அதை வந்து நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருக்கேன். இதை நான் கோர்ட்லேயே ஒரு இதாக போட போகிறேன். ஏன்னா இன்றைக்கி தயாரிப்பாளர்னா எல்லாரும் மதிப்பாங்க, ஓ தயாரிப்பாளரா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவர் தயாரிச்சிருக்க மாட்டார். தயாரிப்பாளர் ஒரு சும்மா கார்டை வாங்கி வச்சிருப்பாங்க. 100 ரூபாய்க்கெல்லாம் ஒரு கார்டு தராங்க, சும்மா தராங்களாம். யாரோ ஒரு விளம்பரம் பண்ண சும்மா கார்டு தரோம் அப்படிங்கிறாங்க. அந்த பேப்பர் அச்சடிக்கிற கூட காசு கிடையாது, சும்மா. அப்புறம் உள்ளே போய் ஆட்டை போடுவாங்க, அது வேறு விஷயம். முதல்ல சும்மா தராங்களாம். அப்போ என்ன, அது ஒரு தொழில் பண்ணுறாங்கன்னா சும்மா எப்படி தர முடியும்? அப்போ யாரையோ ஏமாத்துறதுக்காக போடுற அச்சு அது. அதனால் அதை மாதிரிலாம் நம்பாமல் நல்லபடியாக படம் பண்ணிட்டு, ஒழுக்கமாக படம் பண்ணிட்டு, மக்களுக்கு தேவையான மட்டும் படம் பண்ணிட்டு இருந்தால் படம் ஜெயிக்கும். இப்போ அந்த காலத்துல எம்ஜிஆர் அவர்கள் படம், சிவாஜி கணேசன் அவர்கள் படம், ஜெயசங்கர் ரவிச்சந்திரன் சார் படம், ரஜினி படம் பார்த்தீங்கன்னா படம் வந்து நல்லா இருக்கும், எல்லாருக்குமே குடும்பத்தோடு போய் பார்க்கலாம். இப்போ குடும்பத்தோடு போய் பார்க்கவே முடியாதுங்க. குடும்பத்தை பிரிச்சுட்டான் இவனே. படம் டைரக்டரே படம் குடும்பத்தை பிரிக்கிறாங்கன்னா, ஏய் நீ இங்கே வராத, இந்த படம் பார்க்கக்கூடாது அப்படின்னு அவன் வேற ஒரு தேட்டருக்கு போகிறான். இப்போ குடும்பமே நம்ம என்ன படம் பார்க்குறதுன்னா ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு ஒன்றா உட்காந்து பார்க்குற ஒரே இடம் தியேட்டர் தான். கல்யாணமும் தேட்டரு. அந்த தேட்டரில் நம்ம எப்படி பண்ணோம், மக்களுக்கு தேவையானதை மட்டும் தான் சொல்லணும். மக்களுக்கு என்ன தேவை அதை தான் சொல்லணும். நான் எனக்கு தேவை சொல்லக்கூடாது. நான் காம கொடூரனாக இருப்பேன், குடிகாரனாக இருப்பேன், அதெல்லாம் படத்தில் வைக்கக்கூடாது. மக்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சொன்னால் மட்டும் படம் நல்லா ஓடும். ஏன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா இன்னும் கூட பழைய படம் பெரிய ஹிட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் எல்லாத்துலேயும் பழைய படம் பார்த்துக்கிட்டே இருக்கும். டிவியில் பார்த்தோன்னா பழைய படம்னா அப்படி ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ we Sekar sir இறந்தார், அவர் வந்து கூடி வாழ்ந்தார் கோடி இன்னைக்கு போட்டாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு படம் எவ்வளோ அற்புதம் படம். அவர் வந்து மிக பெரிய அற்புதமான ஒரு டைரக்டர். உண்மையிலே அவருக்கு நம்ம எல்லாருமே ஒரு மௌன அஞ்சலி செலுத்தலாமா? ஒரே ஒரு நிமிஷம் எல்லாம் we Sekar சாருக்காக ஒரே ஒரு நிமிஷங்க. அவர் திரையுலகத்தை ஒரு
நான் பெங்களூர் கிட்ட வந்திருக்கிறேன். First of all I would like to thank Durga Prasad sir our SPR பிக்சருக்கு thank you சொன்ன. இது மனு படத்திலே மனு கேரக்டர் ரொம்ப பாசிட்டிவ் கேரக்டர் தான். அது கேரக்டர் பில்டப் பண்ணிருக்கு, ஒரு யூனிக்காக இருக்குது. எல்லாருக்கும் நன்றி. ப்ளீஸ் உங்கள் சப்போர்ட் வேணும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மனு திரைப்பட இசை வெளியீட்டு விழா. இப்படத்தின் இயக்குனர் Durga, full name Durga Prasad, Lalu Prasad மாதிரி துர்கா, ஆமாம், துர்கா பிரசாத். ஆமாம், நான் இங்கே வந்ததுக்கு காரணமே நான் இழுத்து வரப்பட்டேன். துர்கா பிரசாத் வந்து விஜய் ரசிகர், தீவிரமான ரசிகர். ஆமாம், நான் ஃபஸ்ட்டு ஏற்கனவே ஃபங்க்ஷன் ஒன்று இருந்துச்சு, அதனால் ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் வர்றதுக்கு தயங்கினேன். எங்கே இருந்தாலும் வராமல் போயிடுவாருன்ட்டு அங்கேயே ட்ரெயிலர் காட்டிட்டாப்புல. அதனால் விஜய் ரசிகர்னு அங்கே இங்கே குத்திர குத்திருக்காப்புல. சரி, 2 படம் பண்ணியிருக்கிறாரு. நம்ம விஜய் ரசிகர்களை பற்றி கதை அப்படின்னா ஒரு வந்து ஆகணும் அப்படிங்கிற ஒரு தூண்டில். அதுக்கு உடனே வந்து நம்ம வெங்கட் பிஆர்ஓ, ஆமாம், அவர் தான் சார் வந்துடணும் சார், சின்ன படம் சார், சார் டேரக்டர் வந்து விஜய் ரசிகர் சார், விஜய் ரசிகர் கதை சார், 5-6 விஜய் போட்டார் அவர். அதனால் அது வந்து விஜய் ரசிகர் இயக்கிய படம் அப்படிங்கிறனால நான் வந்திருக்கிறேன். அதை நான் சந்தோஷம் அடைகிறேன். விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அடுத்து முதல்வர் ஆயிடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இப்போ மனு ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாரும் நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பித்து சிஎம் ஆனதுக்கப்புறம் ஆளுங்கட்சி ஆனதுக்கப்புறம் தான் மனு ரெடி ஆகும். எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் துர்கா பிரசாத் நீங்கள் சாதாரண இல்லை, ஆமாம், இப்போவே மனு ரெடி பண்ணிட்டாரு. ஆனால் இந்த மனு வந்து நல்ல மனு தான், நல்ல மனு தான். மனுவில் 2 இருக்குது. மனு தர்மம் ஒன்று இருக்குது, இன்னொன்று மனு நம்முடைய ஆதங்கம். மனு தர்மம், இது மனுங்கிறது, இது ஆதங்கம். நம்ம குறை, நமக்கு என்ன தேவை, அதை கொண்டு நம்ம வந்து அரசியல் கொடுப்போம். அவங்க தூக்கி எங்கே விடுவாங்கன்னு தெரியும் நமக்கு. இது வந்து அரசியல் கொடுத்து அப்படி போகிற மனு இல்லை, இது மக்கள்கிட்ட கொடுக்குற மனு. இது மக்கள் கண்டிப்பாக இந்த மனுவை பரிசீலிப்பாங்க. கண்டிப்பாக இந்த மனுவுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பாங்க. நம்ம விஜயமுரளி சார் சொன்னார், அவர் அவரோட ஆதங்கம். ஒவ்வொரு ஒரு மனு கொடுப்பாங்கல்ல, அவர் ஆதங்கம் யாருமே நடிகைகள் வரல, அவர் வெறும் ஆம்பளைகளாக இருக்காங்க. ஆமாம், இது இப்போ மாஸ்டர் ஜாக்கோ தங்கம் மூஞ்சியை பார்க்கணும், கொஞ்சம் எட்டி பார்த்தா பேரரசு மூஞ்சியை பார்க்கணும். எத்தனை நாளைக்கு தான் தேடி இவங்க மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருக்குது? ஏதோ ஒரு கொண்டாந்த கொஞ்சம் ஆமாம் ஆமாம், அதில் அது நீங்கள் அவங்க டேஸ்ட் பேசியிருக்காப்புல.
மாஸ்டர் வந்து 200 வருஷம் வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். அதனால இந்த ஆசா பாசம், அந்த தம்மு, தண்ணி, கஞ்சா, இது எதுவுமே இல்லாமல் சித்தர் ஆயிட்டார். ஆமாம், ஏன்னா 200 வருஷம் வாழ்ந்துருக்காரு. அதனால நீங்கள் லிஸ்ட் சேராதீங்க. நான் பேசுறது விஜயமுரளி சார் பற்றி, அவர் ஃபீலிங்கை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நீங்கள் வேற ட்ராக், அது சித்தர் சைடில் நாங்கள் வரல, பெண் பித்தர் சைடில் வந்துருக்கோம். ஆனா என்ன, அவரு விஜயமுரளி சார் வந்து என்னடா ஒன்றும் கிளாமர் இல்லை, கிளாமர் என்ன ஒருத்தர் இருக்கார், கிளாமர் ஒருத்தர் இருக்காரு சார். இவர் கூட்டு கிளாமர் சத்யா கூட்டு வந்துருவாரு. நமக்கு கிளாமர்னு தெரியும். ங்கிறது ஆம்பளைக்கும் வைப்பாங்க, பொம்பளைக்கும் வைப்பாங்க. நான் ரொம்ப நாளா கிளாமர் சத்யா சத்யா கிளாமர் சத்யா வராரு அப்படின்னா, யார் சத்யாங்கிற லேடிஸ் கிளாமர் வரும் போல அப்படின்னா இவரை பார்த்துட்டேன், கிளாமர் சத்யாவை. அது கூட்டு வர இவர் தான், பேர்லயாவது ஒரு கிளாமர் இருக்கட்டுமே அப்படின்ட்டு. என்ன நீங்க உண்மையான கிளாமர் கூட்டுவாங்க நீங்க. அப்ப விஜய் ரசிகரை பத்தி கதை அப்படிங்கிறனால மாஸ்டர் பிரச்சனை இல்லை. விஜய் படத்துக்குலாம் ஃபைட் மாஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. இங்கே சிறப்பாளர் பேர் நம்ம ஈசிஆர் சரவணன். அவர் வந்து விஜய் ரசிகர் மன்ற தலைவராக இருந்து இன்னைக்கு தொண்டராக மாறி இருக்கிறாரு. என் நண்பரும் கூட அவர். ஆமாம், ஈசிஆர் சரவணன் நான் வாழ்த்தான் போக முடியாது. ஏன்னா நான் இருக்கிறது ஈசிஆர். நம்ம கொஞ்சம் சேஃப்டிக்கு ஆள் வேணும். சேஃப்டிக்குன்னு இல்லை, நாளைக்கு ஏதாவது விஜய் சாரை பற்றி பேசி அந்த ஏரியா கடக்கணும்னா இதெல்லாம் சிந்திச்சு செயல்பட வேண்டியிருக்கு. ஈசிஆர் சரவணன் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு 8 வருஷமாக பார்த்துருப்பேன். நான் விஜய் சாரோட ரசிகராக நான் பார்த்தது இல்லை. ஏன்னா இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இவர் 7-8 வருஷத்துக்கு முன்னாடியே விஜயோட தொண்டராக இருந்தவர். ஈசிஆரில் வர்தா புயலாக இருக்கட்டும், கொரோனா காலகட்டமாக இருக்கட்டும், என்ன பிரச்சனை சரி இறங்கி வேலை பார்ப்பார். அங்கே உள்ள ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் என்ன தேவை, அங்கே ஈசிஆரில் ஒரு இன்னொரு சைடில் பார்த்தா நிறைய குடிசைகள் வீடு இருக்கும். இந்த வர்தா புயல் அந்த வெள்ளம் வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் ரொம்ப அவசரப்பட்டாங்க. இங்கேருந்து அந்த பக்கம் போகிறக்கே கஷ்டமாக இருக்கும். இப்போ அது ஒரு மரம்லாம் போட்டுக்கிட்டு நடந்து போகிறது. அப்போ இவங்க இறங்கி அத்தனை பேருக்கு சாப்பாடு, என்னென்ன தேவை, மளிகை பொருட்கள் எல்லாம் கொடுத்தாங்க. நான் என்ன சொல்றதுன்னா, இதெல்லாம் விஜய் சார் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி. இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் கொடுத்தா கூட ஓகே, ஓட்டுக்காக நினைக்கலாம். இந்த ஓட்டுக்காக இல்லை.
அவங்களுடைய தொண்டு உள்ளம். அதே மாதிரி விஜய் சாரோட பிறந்த நாள், ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் என்னை கூப்பிட்டுருவார். சார் நீங்கள் தான் சார் வரணும், நான் கலந்துப்பேன். அவர் பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம சும்மா ஒரு ரசிகர் மன்ற சார்பாக ஒரு வாழ்த்து வாழ்த்து பேசணும் அதெல்லாம் இல்லை. அங்கே உள்ள ஏழை மக்கள் யார் கணக்கெடுத்து அவங்களுக்கு தையல் மிஷின், சேலை, நிறைய நிறைய விஷயங்களை பண்ணவர் தான் ஈசிஆர் சரவணன். அதனால் வந்து அவர் விஜய் சாருடைய அந்த அரசியல் பயணத்தில் இன்னைக்கு முழு ஈடுபட்டிருக்காரு, முழுசாக ஈடுபட்டிருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் ஆமாம், அரசியல் ஆதாயத்துக்காக முன்னால் எதுவும் பண்ணலை. இவங்களுடைய தொண்டு உள்ளதால் வெளிப்பட்டுச்சு. இப்போ ஈசிஆரில் ஃபுல்லாக இவர் ஃபுல்லாக இறங்கி வேலை பார்த்துட்டாங்க. வாழ்த்துக்கள் சார். வாழ்த்துக்கள். ஆமாம், ஆமாம். உதவி செய்யறதுக்கு நல்ல மனசு வேணும் ஃபஸ்ட்டு. இன்னொன்று, பண்ணது எல்லாமே இவங்களுடைய சொந்த காசு, சொந்த காசு. இவங்க சொந்த காசுல எல்லாம் பண்ணாங்க. அதனால் விஜய் சார் மனசில் ரொம்ப இடம் பிடிச்சது ஈசிஆர் சரவணன். வாழ்த்துக்கள். ஆமாம், சீக்கிரம் எலெக்ஷன் வரப்போகுது, சீட்டு கேளுங்க, ஜெயிச்சிருங்க, எம்எல்ஏ ஆயிருங்க, மந்திரி ஆகிட்டிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏன்னா இப்போல்லாம் அவங்க வந்து எந்த மந்திரி போகணும்னு தெரில. முன்னெல்லாம் மந்திரிகளுக்கு வந்து ஏதாவது காரியம் ஆகணும்னா கேட்பாங்க, கொடுத்தா வேலை நடந்துடும். இப்போ அந்த நம்பிக்கையும் போச்சு. நிறைய பேர் வேலைக்காக பணம் கொடுத்துப்புட்டு, முன்னால ஒரு காலத்தில் வேலைக்காக பணம் கொடுப்பாங்க மக்கள், லஞ்சம் கொடுப்பாங்க, வாங்குவாங்க, வேலை வாங்கி கொடுத்துருவாங்க. இப்போ அந்த நம்பிக்கையும் போச்சு. வேலை தான் சொல்லிட்டு பணத்தையும் வாங்கிவிட்டு வேலையும் கொடுக்குறதுல பணத்தையும் இதுதான் ஈஸியாக சார். ஆமாம் சார், ஒன்று சார், அதான் கொஞ்சம் மந்திரி ஆயிடுவீங்க. ஆமாம், நான் கொஞ்சம் மனசில் வச்சுங்க எல்லாத்தையும். இந்த படம் ஒரு விஷயம் சொன்னார் விஜயபுலி சார், குடிபோதை, கஞ்சா. இப்போ நம்ம மனு கொடுக்க வேண்டியது, இந்த படத்துக்கு பேர் மனு. நம்ம உண்மையிலே எல்லாரும் மனு கொடுக்க வேண்டியது எங்கன்னா ஆண்டவன் கொடுக்கணும் நிலையில இருக்கும். அரசியல் கொடுக்கலாம் வேஸ்ட். யாராருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கோ நம்ம நல்ல மனுவை கொண்டு கடவுள் காலில் வச்சிடணும். அப்பாவது நமக்கு ஏதாவது விடிவுகாலம் பிறக்கும்.
போதை, கஞ்சா, இன்னும் விதவிதமாக இருக்குது. என்ன லிஸ்ட் அவர் விஜயமுரளி சார் தெரியும். அந்த பவுட்ரு என்ன அப்படின்னா விபின்னா அது அவருக்கு நமக்கு தெரியுமா? நமக்கு தெரிஞ்சது பூரா சரக்கு, கஞ்சா அப்படின்னா அதுக்காக நான் எனக்கு பழக்கம் சொல்லாதீங்க, கேள்விப்பட்டதை சொல்கிறேன், பழக்கப்பட்டதை சொல்லல. அது அவருக்கு அந்த பழக்கம் இல்லை, அவருக்கு கேள்விப்பட்டது லிஸ்ட் அவர் வச்சு மனப்பாடம் பண்ணிப்பார். இப்போ வர ராமேஸ்வரத்தில் ஒரு காலத்தில் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவோம், மாதக்கணக்கில் அலைவோம், லெட்ரு கொடுப்போம், கிழிச்சு போடுவோம். கொஞ்சம் சாடை சொன்னால் மூஞ்சி மொசரையும் பாரு, இவ்வளோதான் ரியாக்ஷன் அவங்களுக்கு போயிட்டு இருக்கு. அந்த காதல் ஒத்துக்கலைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? தாடி வளர்ப்போம். மேக்ஸிமம் போனால் ஆம்பளைங்க இல்லை ரொம்ப உச்சமா தண்ணி அடிப்பாங்க. அந்த காலத்து பார்த்தெல்லாம் என்ன, காலில் தோத்துட்டான்னா அவன் தேவதாஸ், அவ்வளோதானே. தண்ணி அடிப்பார், தாடி வளர்ப்பார். வாலிபம் பையன் கமலஹாசன் லவ் லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சா தண்ணி அடிப்பார், தாடி வளர்ப்பார், வாழ்வே மயம் பாடுவார். தேவதாஸில் வாழ்வே மயம் உலகே மாயம், இதுதான் இருந்துச்சு. இன்னைக்கு பாருங்க, ஒரு பொண்ணு காதலிக்குன்னா குத்தி கொண்டு விடுறாங்க, குத்தி கொண்டு விடுறாங்க. எந்த காலகட்டத்தில் இருக்கும்? ஒரு பொண்ணு லவ்வரோட எங்கேயாவது தனியாக போச்சுன்னா மூணு சேர்ந்து ரேப் பண்ணிடுறாங்க. போய் மகளிர் விடுதலையும் இருக்க முடியல, ஸ்கூலுக்கும் +2 படிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கும் போக முடியல. எங்கே ஆபத்து வருது, நான் என்ன சொல்றேன்னா, எங்கே ஆபத்து வருதுன்னா, ஒரு காலத்தில் ஒரு 40 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குடும்பத்தில் பெண்களை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க. அப்படியே அனுப்புனாலும் அந்த 5வது தான் உச்சபட்சம். 5வதுக்கு அப்புறம் ஹை ஸ்கூல் போட மாட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் முன்னேறிச்சு, அப்புறம் ஹை ஸ்கூல் வரைக்கும் தான். காலேஜில் போகலாம் அனுப்பவே மாட்டாங்க. கிராமங்களில் படித்தது போதும், 10வது படித்தது போதும், நிறுத்துன்றாங்க. நான் படிக்கும்போது காலேஜில் நான் படிக்கும்போது ஒரு கிளாஸில் 25 பேர் இருப்போம். அதில் 20 பேர் ஆம்பளை, 5 பேர் தான் பொண்ணுங்க. இப்போ எல்லா காலேஜ்லையும் ஈக்குவலாக இருக்குது. அப்போ பெண்கள் முன்னேற்றம் வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கு. இப்படி காலேஜ் போகிற பொண்ணை கெடுக்கிறதும் +2 போடுற பொண்ணை கொண்டு போகிறதுமா அங்கங்கே நடந்துச்சுன்னா திரும்ப மக்களுக்கு அப்பா அம்மாவுக்கு பொண்ணுங்களை அனுப்புறதுக்கு பயம் வருமா வராதா? அப்போ நீங்கள் ஆணுக்கு நிகர் பெண்ணுன்னு சொல்லிட்டோம். இது திருப்பி பழைய மாதிரி ஆயிரும் போல இருக்குது. உண்மையான அப்பா அம்மாலாம் கொஞ்சம் படித்தா போதும், எழுத படிக்க தெரிஞ்சால் போதும்னு ஒரு காலத்துல இருந்துச்சு. அது மாதிரி திருப்பி ஆயிரும் போல இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் முதல்ல இந்த குடியை குறைக்கணும். நாட்டில் மது போதையை குறைக்கணும்.
அதுதான் சொன்னார், நல்ல வார்த்தை சொன்னார். மூளையை வேலை செய்ய விட மாட்டேங்குது, மூளையை மழுங்கடிச்சு விட்டுருது. எது தப்பு எது ரைட்டு தெரியல. ஏன் கொலை பண்ண நினைச்சா கொலை பண்ணிடுறான், ஒரு பொண்ணு கற்பழிக்க நினைச்சா கற்பழிச்சிடறான். பல்கலைக்கழகத்தில் நடக்குது, காலேஜில் நடக்குது, ஸ்கூல் நடக்குது. இன்னைக்கு பெண் உரிமைக்கு, பெண் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இன்னைக்கு இருக்கு. இதில் வந்து நம்ம வந்து அரசாங்கம் அரசாங்கம் சொல்றோம், அரசாங்கம் ரொம்ப கவனம் செலுத்தணும். கடுமையாக அதுக்கு தண்டனை வரணும். மக்கள் இந்த பாருங்க, ராமேஸ்வரத்தில் அவனை கைது உள்ள வச்சாங்க. அந்த மக்களை மட்டும் தடுக்காம விட்டுருந்தா போலீஸ் உள்ளே போய் கொன்றுப்பாங்க சார். இன்னைக்கு சரி நடக்க போகுது. நீங்கள் இப்படியே பண்ணிக்கிற அரசாங்கம் இப்படியே பண்ணி சரியான ஒரு இதில் இல்லைன்னா நாளைக்கு எவ்வளவு ஒரு பொண்ணை கற்பழிச்சுட்டு நீங்கள் போலீஸில் வச்சா மக்கள் போலீஸ் ஸ்டேஷன் உடைச்சு அவனுக்கு கொன்றுவாங்க சார். வரும் சார். எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு இல்லை, கவர்மெண்ட் பாதுகாப்பு இல்லை, எதுவும் பாதுகாப்பு இல்லை. மக்கள் என்ன செய்வாங்க? அவனை அவன் பாதுகாத்துக்குவான். அவன் வீட்டில் குடும்பத்தை பாதிக்கப்பட்டாங்களா தண்டனை அவன் கொடுக்க ஆரம்பிச்சிருவான். ஒரு நியூஸ்லாம் பார்க்கும்போது எவ்வளோ பதட்டமாக இருக்கும். அதனால் இப்போ மனு அப்படின்னா அரசியல் கொடுக்குறலாம் இல்லை, ஆண்டவன்ட்ட கொடுக்கணும். திரும்ப திரும்ப இனிமேல் மக்களே ஒரு குற்றவாளியை தண்டனை கொடுக்குற அந்த உரிமையை மக்களே எடுத்துக்கிற ஆபத்து வந்துடக்கூடாது. அந்த சூழ்நிலை மக்கள் நாடு போயிட்டுருக்கு. இதை தடுக்கணும் தான் இன்றைக்கு இந்த மனு ஆடியோ லான்ச்சில் இது கவர்மெண்ட் கொடுக்குற மனுவாக இருக்கலாம், ஆண்டவன் கொடுக்குற மனுவாகவும் இருக்கலாம். நல்லது நடக்கணும். நன்றி, வணக்கம்.
சொல்லும்போது கிளாமர் சத்யா கூப்பிட்டு வந்துடுறேன்னாரு. ஆக்சுவலாக அந்த கிளாமருங்கிற பேர் யார் வச்சதுன்னா அவங்க அப்பாவுக்கு. அவங்க அப்பா பேர் கிருஷ்ணமூர்த்தி. அவர் எம்ஜிஆர் படங்களுக்கெல்லாம் பிஆர்ஓ ஒர்க் பண்ணவர். அப்போ எம்ஜிஆர் வந்து ஆற்காடு ரோட்ல அவர் ஆஃபீஸில் என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ணமூர்த்தியை கூப்பிடுன்னு சொன்ன உடனே அந்த ஆஃபீஸில் இருக்க ஸ்டாஃபுங்களுக்கு எந்த கிருஷ்ணமூர்த்தியும் தெரியாதுன்ட்டு ஒவ்வொரு தடவையும் 3 கிருஷ்ணமூர்த்தியும் கூப்பிட்டு அனுப்பிச்சிருவாங்க. ஒன்றை கூப்பிடலையே ஒன்றை கூப்பிடலையேன்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்லி, ஏன் இந்த குழப்பம்னா நீங்கள் எந்த கிருஷ்ணமூர்த்தின்னு தெரியல, நீங்கள் கிருஷ்ணமூர்த்தின்னு மட்டும் சொன்னோடனே நாங்கள் கூப்பிட்டுறோம்னு சொல்லியிருக்காங்க ரெஸ்டாரண்ட்லாம். ஒரு நாள் 3 பேருமே வர சொல்லி உங்கள் கம்பெனி பேர் என்னன்னு கேட்டார். சித்திரமகால்னு. நீ இன்னையிலேருந்து சித்திரமகால் கிருஷ்ணமூர்த்தின்ட்டாரு. இன்னொருத்தர் வந்திருக்காரு, அவர் வந்து நான் உங்க கம்பெனி பேர் என்ன வீனஸ்னாரு, வீனஸ் கிருஷ்ணமூர்த்தின்னு வச்சாச்சு. இவங்க அப்பா என்ன பண்ணுவார்னா அழகா எம்ஜிஆர் மாதிரி மீசையை வரைஞ்சிட்டு புருவத்துக்கெல்லாம் ஐப்ரோ போட்டு தாடி நல்லா வலிச்சுட்டு ஒரு பெரிய சந்தனம் போட்டு வச்சு ஒரு நீ எப்ப பார்த்தாலும் கிளாமரா இருக்கையா, நீ இன்னையில இருந்து கிளாமர் கிருஷ்ணமூர்த்தின்ட்டாரு. சரி, அவருக்கு தான் அவர் பேர் வச்சாரு கிளாமர் கிருஷ்ணமூர்த்தின்ட்டு. ஏதோ ராவ் பகதூர் ஃபேமிலி மாதிரி அவங்க அப்பா போட்டதை தூக்கி இப்ப பையன் கிளாமர் சத்யான்னு வச்சிருக்காப்புல. நல்ல வேளை பொண்ணுக்கு கிளாமர் திவ்யான்னு வைக்காம அவன் பையன் இப்ப வந்து பையன் அவன் இவன் பையன் வந்து இப்ப கிளாமர் விவேக் ஆயிட்டான் அவன். இது வந்து பகதூர் ஃபேமிலியில வர்ற மாதிரி, அது ஜமீன் பரம்பரை மாதிரி இந்த பட்டம் போயிட்டு இருக்குதுங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி விஜய் சார் படத்துல வந்து நாங்க ஒர்க் பண்ணியிருக்கிறோம். நல்லா பேரோ சந்திரலேகா படம், கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, மெர்சல் வரைக்கும் நானும் சத்யாவும் சேர்ந்து பிஆர்ஓ ஒர்க் பண்ணியிருக்கேங்கிறதையும் இங்க நான் சொல்லிக்கிறேன். நன்றி.
இந்த கிளாமருக்கு பெரிய ரொம்ப நாள் கேள்விக்குறியா இருந்துச்சு. அதுக்கு ஒரு விடை கிடைச்சிருச்சு.
நன்றி சார். இந்த மனு படத்தின் பாடல் மற்றும் ட்ரெய்லரை
ரொம்ப நாள் கேள்விக்குறியா இருந்துச்சு. அதுக்கு ஒரு விடை கிடைச்சிருச்சு.